பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கிடைத்த மிக பெரிய பொக்கிஷம், மிக பெரிய பொக்கிஷம். ஹல்லேலூயா. எதற்காகவோ யாருக்காகவோ அவரை நம்ம இந்த உலகத்துல தவற விடக்கூடாது. ஆமென். அவரை தவற விடக்கூடாது. அவருக்காக எதை வேணாலும் நம்ம தவற விடலாம். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ ஒரு பொக்கிஷமாய் கிடைத்த அவரை நம்ம தவறவே விடக்கூடாது. பிரியமானவர்களே, எஸ், அவரை விட்டு எந்த சூழ்நிலையும் நம்ம பிரிக்கக்கூடாது. இன்றைக்கு உங்களை நீங்க செட்டரேட் பண்ணிக்கொள்ளுங்க. எந்த செயல்களாவது அவரை விட்டு உங்களை பிரிக்குமானால் இன்றைக்கு முழு மனதாய் நீங்க ஒப்பு கொடுங்க, முழு மனதாய் ஒப்பு கொடுங்க. அதை விட்டுவிட வாஞ்சிங்க. இந்த வேளை முழு மனசாய் இந்த காரியம் உங்களை விட்டு என்னை பிரிக்கிறது ஆண்டவரே, ஆனா நான் எவ்வளோ முயற்சி செய்கிறேன், எவ்வளோ முயற்சி செய்கிறேன், ஆனாலும் என்னால் அதை மேற்கொள்ள முடியவில்லை என்று சொல்லுகிற உங்களுக்கு, இறங்கும் இயேசுவே என்று கேட்கிற உங்களுக்கு இயேசு இன்றைக்கு இறங்குவார். இறங்கி உதவி செய்வார், உதவி செய்வார். இந்த வேளையில சொல்லுங்க உங்க இருதய ஆழத்திலிருந்து, ஆண்டவரே ஏசப்பா, இந்த செயல்கள், இப்படிப்பட்ட காரியங்கள், உமக்கு பிரியா பிரியமில்லாதபடி இருக்கிற காரியங்கள் எனக்குள்ளாக இருக்கிறது ஆண்டவரே, இது என்னை விட்டு நீங்கி போகும்படியாய் செய்யும் என்று உங்களை முழு மனதாய் நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது, இந்த வேளையில அவருக்கு பிரியமாய் உங்களை ஒப்பு கொடுத்து மாற்றிக்கொள்ளும் பொழுது, கர்த்தர் இதுவரை எந்தெந்த காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில கடினமாய் காணப்படுகிறதோ, எந்த காரியில உன் காரியங்கள் உங்களை துக்கப்படுத்தி கொண்டு இருக்கிறதோ, எதுல விடுதலை இல்லாமல் தவித்து சிக்கி கொண்டு இருக்கிறீர்களோ, அது எல்லாவற்றிலும் உங்களுக்கு ஒரு மாற்றங்களை கர்த்தர் கொடுப்பார். ஒரு அதிசயத்தை கட்டாயம் செய்வார். இன்றைக்கு முழுமனதாய் நீங்க அவருக்கு பிரியமாய் மாறிக்கொள்ளுங்க. பிரியமானவர்களே, எத்தனையோ காரியங்கள் நம்ம கிட்ட இருக்கலாம். இயேசு ஒருவரே அதை அறிவார், தேவன் ஒருவரே அறிவார். இந்த நிமிஷம், இந்த ஒரு நிமிஷம், நிறைய நேரத்துல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும் நம்மளோட வாழ்க்கையில. சில காரியங்களை மேற்கொள்ளவே முடியாது, சில காரியங்களை கடந்தே போக முடியாது, சில பிரச்சனைகள் நம்மளால ஃபேஸ் பண்ணவே முடியாது. சில வேளையில நம்மளே அதுக்கு ஒரு காரணமா இருப்போம். நம்மளுடைய செயல்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாத செயல்கள் அதுக்கு ஒரு காரணமா இருக்கும். இன்னைக்கு நீங்களும் உங்கள் ஆண்டவரும் உங்கள் ரகசியங்களை அந்த ரங்கங்களை கர்த்தர் பார்க்கிறார். ஆனாலும் அவர் அன்பான தேவன், உங்களை மன்னிக்கிறவர், உங்களை மன்னிக்கிறவர். இந்த வேளையில உங்களை மறுரூபப்படுத்த அவர் விரும்புகிறார்.
இன்றைக்கு மனதார ஒப்பு கொடுக்கும் பொழுது, கேட்கிற யாவருக்கும் சொல்லுகிறேன், இங்க நிற்கிற யாவருக்கும் சொல்லுகிறேன், மனதார நீ அதை விட்டு விடும் பொழுது சில மாற்றங்களை உன் வாழ்க்கையில நீ காண்பாய். சில மாற்றங்களை உன் வாழ்க்கையில காண்பாய். இயேசு அதை விரும்புகிறார். ஏன் தெரியுமா? அவர் சர்வ வல்லமையுடைய தேவனாக இருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுடைய தேவன் இருக்கிறார். நமக்காக சாவை வென்றவரா இருக்கிறார். அவர் ஒருவர் மாத்திரம்தான் உங்க வாழ்க்கையில சந்தோஷமும் சமாதானமும் கொடுக்க முடியும். நீ தேடுகிற சந்தோஷமும் சமாதானமும் அவர் ஒருவர் இடத்துல மாத்திரம்தான் இருக்கிறது. அது நீயே கெடுத்துக் கொள்ளாத மகனே, அதை நீயே கெடுத்துக் கொள்ளாத மகளே. அவர் பட்சமாய் திரும்பு, அந்த ஆதி அன்புக்கு திரும்பு. அவர் பட்சமாய் நீ திரும்பு, அந்த ஆதி அன்புக்கு திரும்பு. அதை கர்த்தர் விரும்புகிறார். இந்த வேளையில அவரோட அவரோட ரத்தத்தையும் அவரோட சரீரத்தையும் இன்னைக்கு பாகம் பண்ண வந்திருக்கிறார். இருக்கிற வண்ணமாகவே இல்லை. ஹல்லேலூயா. நிமிஷம் ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. கர்த்தர் அறிவார், கர்த்தர் அறிவார். எந்தெந்த சூழ்நிலையால மேற்கொள்ள முடியவில்லை ஆண்டவரே, இது கடினமா இருக்கு, இது பாரமா இருக்கு, இது கஷ்டமா இருக்கு என்று நீ சொல்லுகிறதை இயேசு கேட்கிற தேவனாக இருக்கிறார். உண்மையில மனம் இறங்குகிற தேவனாக இருக்கிறார். உனக்காக மாற்றங்களை உருவாக்க அவர் விரும்புகிறார். இன்றைக்கு நீயே உன் காரியங்களே அதுக்கு தடையா இல்லாதபடி முழு மனதாய் ஒப்பு கொடுத்து உன்னை மாற்றிக்கொள்ளும் பொழுது நீ வித்தியாசங்களை காண்பாய், வித்தியாசங்களை காண்பாய். கர்த்தர் உனக்காக செய்வார், செய்து முடிப்பார். அவர் சர்வ வல்லமையுடையவர். அவரால் ஆகாதது கூடாததெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவர் மகிமை நிறைந்தவர், மாட்சிமை பொருந்தியவர், உனக்காக யாவையும் செய்யக்கூடியவர், உன்னை முழு மனதாய் நேசிக்கிறவர். நீயும் நேசிப்பாயா? அவர் நல்ல தேவனாக இருக்கிறார். என்னோட கூட சேர்ந்து இந்த வேளையில நன்றி இருதயத்தோட அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி பாடும் பொழுது, இந்த வேளை உன்னை முழு மனதாய் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி கொள்ளும் போது, நான் இதெல்லாம் விட்டு விட்டு என்னை மாற்றிக் கொள்ளுகிறேன் ஆண்டவரே, எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க என்று நீ கேட்கும் பொழுது உனக்காக நிச்சயமாய் மூடப்பட்ட வாசல்களை அவர் திறக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் திறக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் திறப்பார், திறப்பார். அவருக்கு கடினமானது ஒன்றுமே இல்லை. எல்லாம் அற்பமானதும் லேசானதுமா இருக்கிறது. ஹல்லேலூயா. அவர் உனக்காக சகலத்தையும் செய்ய சர்வ வல்லவர். என்னோட சேர்ந்து இந்த பாடலை பாடி சந்தோஷமாய் கரங்களை தட்டி நன்றி இருதயத்தோடு அவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், நல்லா கரங்களை தட்டுவோம்.
ஹல்லேலூயா. கைகளை தட்டுவோமாக.
சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். சர்வ வல்லவர் என் எஜமானன், சாவை வென்றவர்
என்
சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். சர்வ வல்லவர் என் எஜமானன், சாவை வென்றவர் என் மணவாளன். ஆஹா, இது அதிசயம்தானே, ஓஹோ இது உண்மைதானே. ஆஹா, இது அதிசயம்தானே, ஓஹோ இது உண்மைதானே. சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். சர்வ வல்லவர் என் எஜமானன், சாவை வென்றவர் என் மணவாளன். கண்டு கொண்டேன் ஒரு புதையல், பெற்றுக் கொண்டேன் ஒரு பொக்கிஷம்.
கண்டு கொண்டே
ஓ, ஒரு புதையல் பெற்றுக் கொண்டேன் ஒரு பொக்கிஷம்.
இயேசுதான்
என் ரட்சகர், இயேசுதான் என் ராஜா. நல்ல கரங்களை தட்டி
என் ரட்சகர்,
இயேசுதான் என் ராஜா. சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். சர்வ வல்லவர் என் எஜமானர், சாவை வென்றவர் என் மணவாளன். சந்தோஷமும் சமாதானமும் என் உள்ளத்தில் பொங்குதையா.
சந்தோஷமோ
சமாதானமும் என் உள்ளத்தில் பொங்குதையா. பாவமெல்லாம் போக்கிவிட்டார், என் பயங்கள் எல்லாம் நீக்கிவிட்டார். பாவமெல்லாம் போக்கிவிட்டார், என் பயங்கள் எல்லாம் நீக்கிவிட்டார். மறுபடியுமாய் பாவமெல்லாம் போக்கிவிட்டார். விசுவாசத்தோடு ஆமென்.
பயங்களெல்லாம் நீக்கிவிட்டார்.
என் பாவமெல்லாம் போக்கிவிட்டார், என் பயங்கள் எல்லாம் நீக்கிவிட்டார். சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். சர்வ வல்லவர் என் எஜமானர், சாவை வென்றவர் என் மணவாளன். பரலோகத்தில் எனது பெயர் எழுதிவிட்டார் என் இயேசு.
வாசிக்கிறீங்களா?
பரலோகத்தில் எனது பெயர் எழுதிவிட்டார் என் இயேசு.
எனது பெயர் எழுதிவிட்டார் என் இயேசு.
என் வாழ்வு நோக்கமெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வதுதான்.
என் வாழ்வின் நோக்கமெல்லாம் ஆண்டவரே இயேசுவுக்காய் வாழ்வதுதான்.
என் வாழ்வு நோக்கமெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வதுதான்.
இன்றைக்கு நோக்கமெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வதுதான். மறுபடியும் என் வாழ்வின் நோக்கமெல்லாம் விசுவாசமாய் சொல்றீங்களா?
என் வாழ்வு நோக்கமெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வதுதான்.
ஆமா ஆமா ஆண்டவரே, என் வாழ்வே நோக்கமெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வதுதான்.
என் வாழ்வு நோக்கமெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வதுதான்.
சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார்.
என் ஜமானா சாவ வென்றவர் என் ஜீவனா.
சர்வ வல்லவர் என் எஜமானர், சாவை வென்றவர் என் மணவாளன். பரலோகத்தில் எனது பெயர் எழுதிவிட்டார் என் இயேசு.
எனது பெயர் எழுதிவிட்டார் என் இயேசு.
நிச்சயமாய் அல்லேலூயா.
பரலோகத்தில் எனது பெயர் எழுதிவிட்டார் என் இயேசு.
எனது பெயர் எழுதிவிட்டார் என் இயேசு.
என் வாழ்வு நோக்கமெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வதுதான்.
என் வாழ்வின் நோக்கமெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வதுதான். என் வாழ்வின் நோக்கமெல்லாம் என் இயேசுவுக்காய் வாழ்வதுதான்.
என் வாழ்வு நோக்கமெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வதுதான். என் வாழ்வு நோக்கமெல்லாம்
என் வாழ்வின் நோக்கமெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வதுதான்.
வாழ்வதுதான். என் வாழ்வு நோக்கமெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வதுதான்.
என் வாழ்வின் நோக்கமெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வதுதான். சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார்.
சர்வ வல்லவர் சொந்தமானா, சாவை வென்றவர் என் ஜீவனானா.
சர்வ வல்லவர் என் எஜமானர், சாவை வென்றவர் என் மணவாளன்.
சர்வ வல்லவர் எஜமான, சாவை வென்றவர் எஜமான.
ஊரெல்லாம் சொல்லிடுவேன், உலகமெங்கும் நான் பறைசாற்றுவேன்.
சொல்லிடுவேன் உலகமெங்கும் பறைசாற்றுவேன். ஊரெல்லாம் சொல்லிடுவேன், உலகமெங்கும் பறைசாற்றுவேன்.
ஊரெல்லாம் சொல்லிடுவேன், உலகமெங்கும் பறைசாற்றுவேன்.
ஜீவிக்கிறார் என் இயேசு, சீக்கிரமா வந்துடுவார்.
ஜீவிக்கிறார் என் இயேசு, சீக்கிரமாய் வந்துடுவார். ஜீவிக்கிறார் என் இயேசு, சீக்கிரமாய் வந்துடுவார்.
ஜீவிக்கிறார் என் இயேசு, சீக்கிரமா வந்துடுவார்.
என் வாழ்வின் நோக்கமெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வதுதான்.
வாழ்வு நோக்கமெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வதுதான். என் வாழ்வு நோக்கமெல்லாம்
என் வாழ்வின் நோக்கமெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வதுதான்.
வாழ்வதுதான்.
பாவமெல்லாம் போக்கிவிட்டார், பயங்கள் எல்லாம் நீக்கிவிட்டார்.
போக்கிடுவார், பயங்கள் எல்லாம் நீக்கிவிட்டார். என் பாவமெல்லாம்
பாவமெல்லாம் போக்கிவிட்டார், என் பயமெல்லாம் நீக்கிவிட்டார்.
பயங்கள் எல்லாம் நீக்கிவிட்டார்.
இயேசுதான் என் இரட்சகர்.
இயேசுதான் என் ரட்சகர், இயேசுதான் என் Raja, இயேசுதான் என் ரட்சகர், இயேசுதான் என் ராஜா, இயேசுதான் என் ரட்சகர்,
ஆமென். இயேசுதான் ராஜா. Come on, sing everybody. Hallelujah. ரட்சகர் இயேசுதான் என் ராஜா. மறுபடியுமாய் இயேசுதான் என் ரட்சகர், இயேசுதான் என் ராஜா, இயேசுதான் என் ரட்சகர்.
ராஜா, இயேசுதான் என் ரட்சகர், இயேசுதான் ராஜா, வல்லவர், எஜமானா சாவ வென்றவர், என் ஜீவனா சர்வ வல்லவர்,
ஓரபலசே என் ராஜா, சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார், சர்வ வல்லவர் என் எஜமானர், சாவை வென்றவர் என் மணவாளன், சர்வ வல்லவர்.
மணவாள வல்லவர்,
Yes, Lord.
சாவை வென்றவர், மனைவனா வல்லவர்,
வென்றவர் என் ஜீவனானார், சர்வ வல்லவர் என் எஜமானர், சாவை வென்றவர் என் மணவாளன்.
சாவை வென்றவர், மணவாள.
ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ரபலதலோ ஷதலப ரகபா ஓ ரிஹந்தலோ கபலப ஷபலதலபோரியா ஓ ரிஹந்தலோ ஷதலபலபலிபி கபபப ஓ ரமலபோ ஷதலபோ ரிஹந்தலபோ லிபி கபபப O ரிகபப ஷதலப தரமமம ஓ ரிகபலப ஷதலப.
Hallelujah. Amen. Raga da ra da ra do ra. Oh, rebola sandali bondara laba. Lehendara buda rebio. Oh, rebola zele boda raba. Dau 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 shale namamato. Mau jale boda rebio. Ezola diro.
இன்னைக்கு புதிய ஆவியை ஊற்றுங்க ஆண்டவரே, ஊற்றுங்க ஆண்டவரே.
Amen. Glory, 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 glory.
சத்துவம் இல்லாத வந்த யாவருக்கும், பலனில்லாத வந்த யாவருக்கும், நம்பிக்கை இல்லாத வந்த யாவருக்கும் கர்த்தர் நம்பிக்கையை ஊற்றும்படியாய்.
Amen. Amen. Oh, Rakaba Rata Raba Lundoro Rebio.
ஓ காமாலா ஷதலபா கபா O ரிஹாதலபா.
Thank you, Lord.
இயேசுதான் என் ரட்சகர், இயேசுதான் என் ராஜா, அவர் என் பட்சமாய் இருக்கிறார்.
Thank you, Jesus. Amen.
ஹல்லேலூயா. ஒன்று சொல்லுகிறேன், நீ தோற்று போவதில்லை, நீ தோற்று போவதில்லை, எந்த சூழல் நீ தோற்று போவதில்லை.
Amen. Amen.
ஓ கபாலா மஷதலா ஓ ரிகபாலா ஷதலா பாபா ஓ ரிகபாலா பா. எந்த துக்கத்தை, எந்த பாரத்தை இருதயத்துல வைத்துக் கொண்டு நின்று கொண்டிருக்கிறாயோ, ஹல்லேலூயா, எது உன்னை கலங்க செய்கிறதோ, கலங்காத மகளே, நீ கலங்காத மகனே, நீ தோற்று போவதில்லை. ஹாபாலா ஓ மலா ஷதலா பாகபா O ரிகபாலா மாமா ஓ மலா ஷதலா பாதி ஹாந்தரா கபா.
Oh, how, how, oh, Jaudiri Mohondoralaba, Landoro Rebio.
Oh, thank you Jesus, thank you Lord.
Thank you, Lord.
Hallelujah.
Thank you, Jesus.
ஒரு கேள்வியோட, ஒரு அவிசுவாசத்தோடைய நீ காணப்படுகிறாய்.
Amen. Amen.
ஒரு கேள்வியோடைய, ஒரு அவிசுவாசத்தோடவே நீ காணப்படுகிறாய். ஹல்லேலூயா. இன்றைக்கு இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவருக்கும் சொல்லுகிறேன், உங்கள் அவிசுவாசத்தை எடுத்து போடுங்க, உங்க அவிசுவாசத்தை எடுத்து போடுங்க பிரியமானவர்களே.
Amen. Amen. Thank you, Lord. Thank you.
கர்த்தர் செய்வார், கர்த்தர் தருவார், கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் மாற்றுவார் என்று நம்பிக்கை உள்ளவர்களாய் காணப்படுங்க.
Amen. Amen. Amen.
இயேசு என் பட்சமா இருக்கிறார். அவரையே அவரையே பலியாய் கொடுத்தவர், தன் ஜீவனையே பலியாய் கொடுத்தவர். நீ கேட்பதை உனக்கு கொடுக்காதிருப்பது எப்படி மகனே, எப்படி மகளே? ஆண்டவர் செய்வார், என் தேவன் செய்வார், கர்த்தர் செய்வார், இயேசு செய்வார்.
எப்படி நான் வாழ்வேன் ஆண்டவரே, எப்படி நான் வாழ்வேன், எப்படி நான் வாழ்வேன், என் வாழ்க்கை எப்படி சீராகும் என்று நீ கலங்குகிறாயோ மகளே. என் வாழ்க்கை எப்படி சீராகும் ஆண்டவரே, நான் அடுத்தது என்ன செய்ய போகிறேனே என்று தெரியலையே என்று சொல்லி, எனக்கு ஒரு வழியும் தெரியலையே என்று சொல்லி நீ கலங்குவதை கர்த்தர் பார்க்கிறார்.
Yes, Lord. Amen, Jesus.
உன் இயேசு ரட்சகர் பார்க்கிறார்.
The Holy Spirit.
உனக்கு விடுதலை கொடுக்கிற தேவன் பார்க்கிறார்.
Amen, Jesus.
உன்மேல் மனதுருகிற இயேசு பார்க்கிறார்.
Amen.
உன்னை கேட்கிறார்.
Glory. Amen.
உன் விண்ணப்பத்தை கேட்டிருக்கிறார். சீக்கிரத்துல ஒரு அற்புதத்தை நீ பார்ப்பாய்.
Amen.
சீக்கிரத்துல ஒரு அற்புதத்தை நீ காண்பாய்.
Amen.
சீக்கிரத்துல ஒரு அற்புதத்தை நீ காண்பாய்.
Amen.
உன் வாழ்க்கை சீர் செய்யப்படும்.
Amen.
கர்த்தர் செய்வார்.
Amen.
சூழ்நிலை இல்லாம இருக்கலாம், வழி இல்லாம இருக்கலாம், ஆனா நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறவர், உன் வாழ்க்கைக்கு ஜீவனை கொடுக்கிறவர், உன் காரியத்துக்கு ஜீவனை கொடுக்கிறவர் இன்றைக்கு உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.
Amen. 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 Glory.
அவர் ஜீவன் கொடுப்பார்.
Amen.
செத்து போன ஒவ்வொரு காரியத்துக்கும் ஜீவன் கொடுப்பார். பிரியமானவர்களே, அவர் கொடுப்பார்.
Amen.
அவர்